சேலஞ்சு விட்டு சவால் விட்டு உங்களுக்கு ஒரு விஷயத்த நான் சொல்றேன். அவ கட்டப்பைய தூக்கி மதுரை ஜெயிலுக்குள்ள போவா. ரெண்டு பேருமே போவாளுக. எப்படிக்கா என்னக்கா அப்படி ஒண்ணு இது ஒன்றும் பெரிய கேஸ் கிடையாதேக்கா, ரெண்டு செக்ஷன் தானாக்கா, ஏபி எடுத்துக்கலாமாக்கா? போவாங்க, நான் சொல்றேன் போவாங்க. இத்தனை நாள் வந்து நான் அசால்ட்டா என்ன தேதெல்லாம் போய் ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி நினைச்சேன். மத்தியானமே வந்துட்டாங்க ஸ்டேஷன்ல இருந்து வந்து அழகா எல்லாம் தெ தெருவு வீதி எல்லாம் என்கொயரி பண்ணி, இந்த அம்மா எங்க இருந்தாங்க, வீட்டுல பசங்க இருந்தாங்களா, இந்த அம்மா இந்த ஏரியாவில் ரெண்டு வருஷமா எப்படி இருக்காங்க, மத்தவங்க அவதூறு பரப்புற மாதிரி ஏதாவது பண்றாங்களா அப்படின்னு முக்கியமா யார் யார் வந்து சொல்லணுமா, சார் அந்த பொண்ணு இங்கே தான் இருக்கு, ரெண்டு வருஷமா இருக்கிறோம், அவங்க வீட்டுக்குள்ள சண்டை போடுவாங்க, அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குன்னு எங்களுக்கும் தெரியும், அவங்க வீட்டுக்குள்ளேயே டெய்லி சண்டை போட்டுட்டு தான் சார் இருப்பாங்க. ஆனா தெருவை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு இருக்கிற இடம் கூட தெரியாது சார், வீட்டுக்குள்ள என்ன வேணாலும் பண்ணிக்குவாங்க, அது நமக்கு தேவையில்லை சார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வாக்குமூலம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸ்டேஷன்ல வந்து எல்லாருமே சரியா விசாரிச்சுட்டு எழுதிட்டு போயிட்டாங்க. சரியா, அதனால அக்கா கட்ட பைய தூக்கும். இது திருச்செந்தூர் முருகன் மேல சத்தியம், புரியுதா? இது எப்படிக்கா அது எப்படிக்கா இது எப்படிக்காங்கிறீங்க, அது அப்படித்தான், புரியுதா? பாப்பா நோவுச்சு அக்காவுக்கு, பாப்பா ஐம்பது வயசுல அக்காவுக்கு பாப்பா நோவுது பாரு. கூணு உளுந்த கலவனா நல்லாதான் நான் உன்னை கேட்கிறேன். அவர்கிட்ட கூணு உளுந்து போச்சு, சரி வந்து மத்தது வேலை செய்யாது. அவர் வாங்கிட்டு இந்த கறி மீன் திங்க போதெல்லாம் நல்லா இனிச்சு கிடஞ்ச வலிச்சு வலிச்சு நக்கி நக்கி தின்னி இல்ல. இங்க என்னைய வந்து வேசிங்கிற தாசிங்கிற விபச்சாரிக்கிற, சிங்கப்பூர் போனவா துபாய் போனவா, சரி எங்கேயோ போயிட்டு போறேன் விடு, ஆமா நான் போனேன்னு கூட வச்சுக்குவேன். என்கிட்ட ஆறு வருஷமா படுத்து எந்திரிச்சு வந்து என்னைய பத்தி பேசுறவன், என்னை கழுவி கழுவி ஊத்தி அந்த காசுல வாங்கி கொண்டு கொடுத்து அதுல கறி மீன் திங்கிறியே, நீ எவ்வளோ பெரிய ஒரு பச்சை ஐட்டமா இருப்ப, எவ்வளவு பெரிய ஒரு பச்சை இதுவா இருப்ப. உழைச்சு தின்னு போய் வேலை வெட்டிக்கு போய் இல்ல அந்த முத மாதிரி வந்து ஷோரூம்ல வேலை பார்த்து அவர் உழைச்சு கொண்டு கொடுத்தா சரி உழைக்கிறாருன்னு சொல்லலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் சூர்யாங்கிற டாபிக் இல்லாம பேசுறாரா? சரி என்கிட்ட தானே படுக்கிறாரு ஆறு வருஷமா, என்கிட்ட படுத்துட்டு வர்றவர் மட்டும் தொட்டு தொட்டு பேசுற, தீட்டு ஒட்டலையா, நீ தான் படிதாண்டாத பத்தினியாச்சே. அப்புறம் ஒரு விபச்சாரி கிட்ட படுத்துட்டு வரும்போது நீ ஏன் வந்து தொட்டு பேசுற, தொடும்போது கூசலையா? இந்த மாதிரி நான் போய் யாருக்கிட்டையும் படுத்துட்டு வந்தேன்னா சிக்கா பையன் பக்கத்துல கூட நிக்க மாட்டார், ஒரு மாதிரி அருவுரு படுத்துட்டு ஒதுங்கிடுவார், புரியுதா? அதனால தொடும்போது கூசணும். நே நீ போய் அவள்கிட்ட படுத்துட்டு இருந்தியாடா, உன்னை தொடவே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கணும். கரிமீன் நல்லா இருந்துச்ச, அதான் நீ கா காரியம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கட்டின புருஷன்டே கட்டில போய் படுன்னு சொன்னவ தானே நீ. எங்க ரெண்டு பேரும் ஜோடியா கட்டில படுக்க வச்சுட்டு நீ கீழே படுத்து கிடந்தவ தானே. இல்லைன்னு மட்டும் சத்தியம் பண்ணு பார்ப்போம். உன் பிள்ளைங்க மேல சத்தியம் பண்ணு, கடவுள் மேல சத்தியம் பண்ணு, உன் பேர மேல சத்தியம் பண்ணு, நானும் அவர் ஒன்னா கட்டில படுக்க வச்சுட்டு நீ கீழே படுக்கலன்னு சொல்லு பார்ப்போம். ஆஹ் அவர் குடிச்சிட்டு துண்டா கட்டிட்டு வரும்போது கூட துணி எடுத்து நீ குடு, சட்டி எடுத்து நீ குடு, நீ போய் வெளியே நிக்கல சொல்லு. உன்னைய வச்சுட்டு சரக்கு அடிக்கல, பச்சை பச்சையா நடந்ததை பூரா சொல்லி போடுவேன். உன்னை உட்கார வச்சே ரெண்டு பேரும் சரக்கு அடிச்சோமா இல்லவே இல்லைன்னு சொல்லு பாப்போம். இந்த திருச்செந்தூர் முருகன் மேல சத்தியம் பண்ணி சொல்லு. உன் பிள்ளைய எடுக்கணும்னா கட்டின புருஷனுக்கு கட்டில படுக்க வச்சு நீங்க ரெண்டு பேரும் பண்ணிக்கணும் கூட நீ விட்டு வேடிக்கை பார்த்தவ தானே நீ.
மரியாதை கெட்டு போயிரு நினைச்சுக்க, சரியா? அவருக்காக பேசாம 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 நான் அமைதியா போய் தொலைது போய் தொலைது போய் தொலைதுன்ட்டு நான் விட்டேன். அன்னைக்கே போட்டோ வீடியோலாம் எடுக்க சொன்னாளுங்க, கருமம் இதெல்லாம் போய் ஆடி எடுப்பாளுங்க அப்படின்னு சொல்லி நான் விட்டேன். சரியா? பாத்துக்கங்க. நடிப்பா நடிச்சதை கண்டுதானே புருஷனை ஒருத்தனை வச்சுட்டு ஒன்னு ஒண்ணுக்கு ஒவ்வொரு அடையாள புருஷன் வச்சிருக்கான், தெரியலையா உங்களுக்கு? ஆதார் கார்டுக்கு ஒரு புருஷன். இதை விட அசிங்கம் என்ன ஒரு அசிங்கம் தெரியுமா? கேவலமான ஒரு விஷயம் சேசனம் நடந்த நான் சொல்லவா? எங்க பாண்டி ஐயா மேல சத்தியமா திருச்செந்தூர் முருகன் மேல ஆணையா, இவன் எனக்கு பொண்டாட்டியும் கிடையாது, இவன் பொண்டாட்டிங்கிறதுக்கான அடையாளமும் எனக்கு எனக்கு இல்ல சார், இவன் என் பொண்டாட்டியே இல்லை, ஆனந்தோட பொண்டாட்டி அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்துட்டு வந்துட்டாரு சிக்காபாய். இவ கடந்து ஏன் கத்துறான்னு தெரியலையே, ஏன் கதறான்னு உங்களுக்கு தெரியலையே? காட்டவா ஆதாரத்தை இருந்து காட்டிடவா? ம் சரியா? அது மட்டும் இல்ல, ப்ரிப்பேரா என்னென்ன நடக்கிறோமோ எல்லாமே நடந்துருச்சு. இனி நீ பொண்டாட்டின்னு வாழ்வாள் நீ எங்க போய் கத்துனாலும் நீ என்ன போய் கத்துனாலும் அம்மா ஜல்லிக்கு கூட இனிமே நீ வந்து வேலை நடக்காது. இத்தனை நாள் நான் வந்து அதாவது அசால்ட்டா நான் இப்பயும் சொல்றேன், அசால்ட்டா நானா விட்டுட்டு, அதாவது பொண்டாட்டி புள்ள பெத்தன்னு நீ இருந்தாலும் நான் வாடகை சரி போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டா விட்டதே, இழுத்து புட்டுச்சேன்னு வச்சுக்க. இப்பயும் நான் உனக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்க சரியா? இந்த வெட்டி பந்தா விருதா பந்தாலாம் நீ பேசவே கூடாது. நீ எப்பேற்பட்ட ஒரு முள்ள மாதிரி முடிச்ச வைக்கன்னு எல்லாரும் தெரிஞ்சனாலதான் உன்னை கழட்டி விட்டாங்க. Woman star media, Anand, Srinivasan, Rifai, Safi, Udayakumar, Sarath எல்லாம் கழட்டி விட்டாங்க. அப்புறம் ரோக்கி அம்மா ரோக்கி அம்மா கழட்டி விட்டுருச்சு, எல்லாம் கழட்டி விட்டாங்க. ஆல்ரெடி மெரிசிமா உன் கேரக்டர் தெரியும். இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு வச்சுக்கவே, உன்னையெல்லாம் ஒரு நேரம் சோத்துக்கு கூட இந்த சிக்காபாயை விட்டா ஒரு வேளை சோத்துக்கு கூட உன்னையெல்லாம் சீந்துறதுக்கு நாது இல்லாம ஒரு நடு ரோட்ல, புரியுதா? புருஷங்கிற ஒரு அங்காடையாளம் இல்லாம பெத்த பிள்ளைன்னு சொல்லியும் ஒரு ஒரு ஆதாரம் இல்லாம நடு தெருவுல நிக்கிற நிலைமையில நீ இருந்துகிட்டு உனக்கெல்லாம் இவ்வளோ வாய் இருந்தா, யாருமே இல்லாம சின்ன வயசுல இருந்தே நான் தனியா கஷ்டப்பட்டு இன்னைக்கு நல்ல வாழ்க்கையே கெட்ட வாழ்க்கையே ஒருத்தனை நம்பி உட்கார்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்க எனக்கெல்லாம் எவ்வளவு இருக்கும். நான்லாம் சொல்லு உன்ன மாதிரிலாம் வாயிலிருந்து ஏ சத்தமே போட மாட்டேன், சத்தமே இல்லாம யுத்தம் பண்றவதான் நான். இறக்கிட்டீங்கல்ல, பழையபடி என்னை மாத்தி விட்டீங்கல்ல, ரவுடி பேபிங்கிற பேரை கொண்டு வந்துட்டீங்களா? போனோமா இறங்குனமா ஒரு வேலையை பார்த்தோமா சிஎஸ்ஆரை போட்டோமா எஃப்ஐஆரை மாத்திரமா வாங்கினோமா வந்தமான் இருக்கணும். புரியுதா? ரெண்டாவது சிஎஸ்ஆர் அடுத்து எங்க போடலாம்? அடுத்து இவளை கொண்டு போய் பெரியார்ல வாணிமணி விட்டாங்களே அதுல போடுவோமா? இல்ல இவளை கொண்டு போய் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நீ வந்து செஞ்சது தப்பு இல்ல மாஃபின்னு சொல்லி ஓடி போய் ஒளிஞ்சுக்க அப்படின்னு சொன்னாலே அதுல போய் கோத்து விடுவோமா? சொல்லுங்க. நம்ம எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. யார் யாரும் எங்கெங்க அனுப்பணுமோ அங்கங்க அனுப்பிடுவோம். எல்லாமே எப்படி? ம் சொல்லுங்க பாப்பா. பல்லு இருக்கவன் பக்கோடா திம்பியான். புரியுதா? புரிஞ்சவனுக்கு பிஸ்தா. கட்டின புருஷன் உயிரோட இருக்கும் போதே பெத்த புள்ள இருக்கும் போதே இப்ப வரைக்கும் ஒரு ஆதார் கார்டுல புருஷங்கிற பேரே கிடையாது. ரேஷன் கடை கார்டுல கூட நீ அவங்க அந்த பயல்களுக்கு அம்மாதாங்கிறதுக்கு ஆதாரம் கிடையாது. இவருக்கு பொண்டாட்டிங்கிறதுக்கு உனக்கு பேன் கார்டு கிடையாது, அக்கௌண்ட் கிடையாது, ஆதார் கார்டு கிடையாது, அப்புறம் என்ன ரேஷன் கார்டு கிடையாது. மொத்தத்துல நீ சிக்காவின் மனைவிங்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனா நீ வந்து துபாய் கரண்ட் அவுத்து காமிச்ச அம்மனா போட்டா பூரா இருக்கு. இது பூராமே நான் தான் சொன்னேன்ல, உன்னைய அவர் வாயாலேய அவ எனக்கு பொண்டாட்டியும் கிடையாது, நான் புருஷனும் கிடையாது, சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி சொல்ல வெப்பே. அவர் வாயாலேயே உன்னை தப்பானவன் நடத்த கெட்டவன் சொல்ல சொல்லணும்னு நான் முடிவு எடுத்துட்டா அவர் சொல்லுவாரு. அது ரெண்டாவது அவர் கேட்பாரு பத்தி கேட்க மாட்டாரு. அவரா சொல்ற அளவுக்கு நீ வச்சுட்டிய சொல்லு பாப்போம். மீடியா கூட சரி வேண்டாம், நம்ம குடும்பத்தை நம்மளே அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தானே பேசாம இருந்தாரு. போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்றது மட்டும் இல்ல, செயல்லே காமிச்சிட்டு வந்துட்டார். இனிமே நீ என்ன கூணாலும் நடக்காது, அதையும் காட்டணுமா? பாவம் எடுத்து போட்டோம்னா நொந்து செத்துருவேன், காரி துப்பிடுவாங்க உன்னைய. புரியுதா? ஏன்னா ஒரு மனுஷன் வாக்கு மூலமோ ஒருத்தர் எழுதுற வாக்கு மூலமோ ரொம்ப செல்லும். அது எங்க காவல்துறையிலே எழுதி கொடுத்தாரு. அதுல என்ன எழுதுனாருன்னா நான் சொல்ல மாட்டேன். உம் அதனால சட்ட ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எனக்கும் அவளுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. அவளிடம் எனக்கு மனைவியும் கிடையாது. அது மட்டும் இல்லாம அப்படி இப்படி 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 அப்படி எழுதிட்டார் கைப்பட. நாளைக்கு நீ எங்க ஸ்டேஷனுக்கு போனாலும் இங்க இருக்கிறது செல்லும். புரியுதா? அதனால என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்னமும் நீ ஆடு நாள் உன்னைய நடு தெருவுல நான் நிக்க வைப்பேன். மணி அடிக்குதா? நடுத்தெருவுல நீ சிரிக்கணுமா, நீ அழுகணுமா, நீ வீட்டுக்குள்ள இருக்கணுமா, வெளியே இருக்கணுமா, நடு ரோட்ல நிக்கணுமா, பாதுகாப்பா இருக்கணுமா, எல்லாம் நான் தான் முடிவு பண்ணுவேன். புரியுதா? என்னடா நேத்து வந்தவளுக்கு வந்து இந்த திமுரு, இந்த அகராதி, இந்த ஆணவமா அப்படின்னு எல்லாருமே கேட்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படும் போது எந்த நாயும் வந்து எங்களுக்கு உதவலை. இதே மெர்சிமா அன்னைக்கு மட்டும் எங்களுக்கு இதே தீபா பாவம் அந்த பிள்ளையெல்லாம் நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டுருக்கோம், நம்ம விசுவாசம் இல்லாம பேசக்கூடாது. அன்னைக்கு இதே தீபாவோ மெர்சிமாவோ இருந்திருந்தா எங்களோட டீட்டெயில் எதுவுமே யாருக்குமே தெரியாது. இப்படி ஒரு வருஷம் எங்க பிள்ளைகளை பிரிஞ்சு அவரை அவங்க அம்மா விட்டு பிரிஞ்சு நாங்க போய் ஜெயிலுக்குள்ள கஷ்டப்பட்டிருக்கணுங்கிற அவசியமே எங்களுக்கு கிடையாது. அன்னைக்கு அந்த ஒரு வருஷம் ஜெயில் வாழ்க்கை வாழும்போது எந்த நாயிடா வந்து எங்களை பார்த்துச்சு? இன்னைக்கு கூட அழகா இவங்கெல்லாம் எங்களுக்கு பழக்கம் ஒண்ணுன்னா முத ஆளா வந்து நின்றுவாங்க. அடுத்த நிமிஷம் எந்த நாய் வந்து நின்னுச்சு? இந்த பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இந்த கூத்தியா இந்த நாய் வந்து நின்னுச்சா? இல்ல பணம் காசு எல்லாம் கொடுத்துட்டு போனோமே பெத்த பிள்ளைகிட்ட அவன் வந்து நின்னானா? இல்ல சொந்தம் சுருத்துணி எவனாவது வந்தானா? ஏன் பெத்த தாய், புரியுதா? அது போட்டிருந்த நகையை பூரா கூட வித்து புட்டு ஏதோ கூடவோ குறைச்சாலும் என்னையனாவது வந்து மனு பார்த்து மனு பார்த்து பணம் கட்டி விட்டு போச்சுல்ல. அவரை போய் சும்மானாவது பார்த்து விட்டு அப்பப்ப பணம்னாவது போட்டு வந்துச்சுல. அன்னைக்கு வந்து அது வந்து பார்த்துச்சுல முடியாதோட இவன் குடும்பத்துல எவடா வந்து பார்த்தது? ஐம்பது லட்சம் ரூபா வீட்டை எழுதி வச்சுட்டு வந்தாரே, அவங்க எவ்வளவு விவரமா நான் ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது எழுதி வாங்கினாங்க. இதே நான் விவரமா இருந்திருந்தேன்னு வச்சுக்க, எனக்கு முடியாத காலத்துல நல்லது கெட்டது பார்த்து நான் மவுத்தா போனா எனக்கு எல்லாம் பார்த்து தூக்கி போடுறவங்களுக்கு இந்த சொத்து போய் சேரணும், எனக்கு பின்னாடிதான் அந்த சொத்துன்னு எழுதியிருந்தா இன்னைக்கு இவரோட மதிப்பும் மரியாதையும் இவர் சொல்றதே அந்த குடும்பமே கேட்டிருக்கோம். இவர் அவசரப்பட்டு எழுதி வச்சனாலதான் இன்னைக்கு மயனும் மதிக்க மாட்டேங்கிறான், இந்த கூத்தியாலும் மதிக்க மாட்டேங்கிறா, யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்குதான் சொல்றாரு, நீ இருந்திருந்தா ஒரு ஐடியா கொடுத்துருப்ப, இது எப்படி என்ன என்ன இதே மரிசிமாலாம் இந்த தீபாலாம் இருந்தாயோ டோபரு அவசரப்படாதையா, பேசாம இரியா, பண்ணி அப்படி பண்ணாத அப்படி பண்ணாத ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்துருக்குங்க. புரியுதா? ஆனா அவசரப்பட்டு யார் பழக்க வழக்கமும் எங்களுக்கு கிடையாது. அன்னைக்கு எந்த நாய் வந்து பார்த்துச்சு? நான் கேட்கறேன். அன்னைக்கு ஊர் மேல போனேன், இன்னைக்கு நடுவுல வந்து உட்காந்துக்கிட்டு கூணு விழுந்த கிழவனா? சரி கூணு விழுகட்டும், தொங்கி போகட்டும், அவர்னால எதுவுமே சந்தோஷமே கொடுக்காமையே இருக்கட்டுமே, அவர் மூஞ்சிய பார்த்துக்கிட்டே நான் வாழ்ந்துட்டு போயிடுறேனே. விட கூடோ கஞ்சியோ நாங்க நேரம் அடிக்கிறோம், மிதிக்கிறோம், அத்துக்குறோம், இல்ல பிச்சுக்கிறோம், நாங்க வாழ்ந்துட்டு போறோம். அப்புறம் எதுக்கு கூணு விழுந்துட்டா வாங்கி வலிச்சு நக்குற? நக்கும் போது நல்லா இருந்துச்சா? ஒரு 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 விபச்சாரி கிட்ட படுத்து எந்திரிச்சு வர்ற அவன்கிட்ட தொட்டு தொட்டு பேசும்போது இடிச்சு கிடந்துச்சா? அவன் வீட்டுக்குள்ள விடும்போது நல்லா இருந்துச்சா? அவன் பக்கத்துல சோடியா உட்காந்து வீடியோ போடும்போது நல்லா இருந்துச்சா? அந்த ஆள் வாங்கிட்டு வர்ற கறி மீன் நல்லா இருந்துச்சா? அதுவும் விபச்சாரத்துக்கு சம்பந்தேன். புரியுதா? ஒரு விபச்சாரி ஏன்னு சொல்லும் போது விபச்சாரி கிட்ட படுத்துட்டு வர புருஷனை வீட்டுக்குள்ளே விடக்கூடாது, வாங்கியே திங்கக்கூடாது. வீட்டுக்குள்ள விடுறது கூட அவன் பேரை நான் பாக்குறது. புரியுதா? அது வந்து யாருமே கேட்க முடியாது, அதுக்கு உரிமை இருக்கு, அவர் பாப்பாரு. வாங்கி திங்கிற வெக்கமால நாலு பேர்கிட்ட போய் படுத்துட்டு வா, இல்லைன்னா நாலு பேர் வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டு வா. புரியுதா? உன்னை விட நூறு மடங்கு நான் பேசுவேன். இந்த பிள்ளைகளுக்காக பேசாம இருக்கேன் நான். இருபத்தஞ்சு வருஷமா வாழ்ந்தாலே கண்டவனை கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள படுத்து அதை வந்து கண்ணால பார்த்து எவ்வளவோ வாட்டி கண்டிஷன் பண்ணி எவ்வளவோ வாட்டி ஏதோ பண்ணி சொல்லு பேச்சு கேட்காம தானே போச்சுன்னு சொல்லி விட்டுட்டு வந்து அப்படியே அதுக்கப்புறம் விட்டுட்டு வந்ததுக்கு முன்னாடி தான் நாலு வருஷம் இவன் கூட போய் வாழ்ந்த சரத்து கூட சரத்து கூட வாழ்ந்துட்டு வந்து தானே. அப்புறம் பாப்பா அக்காவுக்கு அடிக்கடி பாப்பா மூடு வந்து அக்காவுக்கு வலிக்குது. நீங்க என்னை நினைச்சு பைப்ல தண்ணி அடிக்கும் போது எனக்கு தாகம் அப்படியே தண்ணி கொஞ்சம் ஏறிருச்சு கம்மா கரையில, என்னது பாய் விரிச்சா தூக்கம் இல்ல, பக்கத்தில நீயும் இல்ல, ராத்திரியில் பட்டதுல்ல கொஞ்சம் இல்ல அப்படிங்கறனால அக்காவுக்கு கதலி, ரஸ்தாளி, செவ்வாழை, கேரளம் நேந்திரம் பழம், அப்புறம் என்ன பூவாழைப்பழம் அப்படிங்கிற மாதிரி பழத்துல விதவிதமான பழம் தான் பிடிக்கும். ஒரே பழம் கோணி இருக்கிற பழம் பிடிக்காது. அக்காவுக்கு நேரா இருக்கிற பழம் தான் எப்பவுமே பிடிக்கும். அதுலயும் நேந்திரம் பழம்னா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? வண்ணங்கிற ஒரு கரண்ட் வளையத்துக்குள்ள நான் உட்கார்ந்துருக்கேன். என்னை தனியா ஒரே ஒரு வார்த்தை, சூர்யா நான் எந்த விஷயத்துலயும் தலையிட மாட்டேன், உன்னால என்ன செய்ய முடியுமோ செய்யணும் மட்டும் என்கிட்ட சவால் விட சொல்லுங்க. எண்ணி பதினஞ்சு நாள் இல்ல முப்பது நாளைக்குள்ள இவளை தூக்கி வச்சு இந்த இவளுக்கு போட்டாங்க பாருங்க, இந்த மாதிரி போட்டு உள்ள தூக்கி வைக்க எங்க அப்பே முருகன் மேல சத்தியமா என்னால முடியும், நான் பண்ணுவேன். இந்த கேஸ்லயே அவ போவா, பாக்குறீங்களா? நான் சவால் விட்டே சொல்றேன், அவ போவா. கட்டை போய் தூக்கி அவ போவா, நியூஸ் வரும், எல்லாரும் பாப்பீங்க. வெறுவாயிலலாம் பெரிய மாமாலாம் நான் உதார் விட மாட்டேன். இவளை பாவம் பாவம் பாவங்கிறனாலதான் நியூஸ்ல கூட பாவம் மனநிலை குழம்பி போய் இருக்கிற பொண்ணை போய் கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி கூட்டிட்டு வந்தான்னு சொல்லி நானாதான் இறக்கப்பட்டு அது வேணான்னே. இல்லைன்னா இவ பேசின நாலு ஆபாச வீடியோக்களை எனக்கு அனுப்புங்கடினா என் தங்கச்சி எவ்வளவு அனுப்பி விட்டுருப்பாளுங்க. தூக்கி நியூஸ்ல போட்டோம்னு வச்சுக்க, பீப் சவுண்டு போட்டு போட்டோம்னா நேரா நம்ம சைபர் கிரைம் போகும். உன்னை வார்னிங் பண்ணி தானே விட்டோம், இது எப்படி இவ்வளவு வார்த்தை நீ பேசியிருக்கன்னு குண்டு கட்டா தூக்கி கொண்டே கொழுக்கட்டை பிடிச்சி வீட்டுல சீட்டுல வச்சு அவிச்சு எடுத்துருவாங்க.
உனக்கு இன்னும் தெரியல. நான் எப்பவுமே வந்து அப்படியே எப்படி சொல்றது, இந்த செக்ஸியா வீடியோ போடுறது, இருபத்தி நாலு மணி நேரம் போதை அடிக்கிறது, இருபத்தி நாலு மணி நேரமும் அப்படியே கரிமீன் திங்கிறது, இதை மட்டும் தானே பார்த்துருக்க. உண்மையானவளா நீ பார்க்கல? சிக்கு பாயிட்ட கேளு, நான் யாரு? அடிக்கடி நீ ஒரு விஷயம் சொல்றிய, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும், ஏன் சிக்கு பாய் இப்படி பயந்து மிரண்டு அரண்டு போய் கிடக்குறாரு அப்படின்னு பாக்குறியா? அவருக்கு தெரியும், புரியுது? சூர்யா ஒரு கரண்ட் மாதிரி, ம் ப பகல்ல எல்லாம் சூரியன் வெளிச்சம் மாதிரி இருப்பேன், நைட்டானா அமாவாசை இருட்டு மாதிரி இருப்பேன். நீ என்ன நினைச்சு என்னை தொடுறியா அந்த மாதிரி தான் நான் இருப்பேன். என்னன்னா ஒரு கரண்ட் மாதிரி யாரும் என் பக்கத்துல வர முடியாது, என்னை தொட்டு பேச முடியாது, என்கிட்ட இந்த அந்த சில்மிச வேலை இதெல்லாம் பார்க்க முடியாது. அதே மாதிரி உன்ன மாதிரி அப்படியே அக்கா உங்க கண்ணழக கண்ணழக பார்த்து பார்த்து கண்டமனூருல கேட்டாக, ஓ சாமானோட அழக பார்த்து சமயனூருல கேட்டாக அப்படிங்கிற மாதிரி உன்னையெல்லாம் வர்ணிச்சா அப்படியே அவுத்து எல்லாத்தையும் காட்டுருவேன். எனக்கு அப்படியே லட்ச லட்சமா பணத்தை வச்சுக்கிட்டு எவனும் காமி நான் கூட விளக்கமா தெரிஞ்சு சாத்தி போடுவேன் நான், புரியுத? அதனால நம்பி எங்கனாலும் விடுவார். கவனிச்சு பாத்தியா நீ? ஒரு நிமிஷம் இந்த வீட்டை விட்டு விடுறாரா? இந்த லைவ்ல என்ன சொன்னேன்? எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், நீ சந்தோஷமா இருந்தா நான் கமாண்டு போட்டேன். உடனே லைவை கட் பண்ணிட்டு அப்படியே அடிக்கிற மழை ஊத்துது. வந்தாரா கில்லி மாதிரி வந்து நின்னாரா? என்னாச்சோ ஏதாச்சோன்னு. அப்ப என்ன, யார் மேல பாசம் வச்சிருக்காரு, யார் உண்மையா வாழ்றாருன்னு நினைக்கிற? நீ பொண்டாட்டிங்கிற உரிமையே உனக்கு முதல்ல கிடையாது, அது தெரியுமா? ம் அடுத்து சட்டப்படி பண்ணுவோமா? நோட்டீஸ் அனுப்பிடுவோமா? நீ அனுப்புறியா அவரே அனுப்ப வைக்கவா? ம் அனுப்ப வச்சு போடுவேன் நானே, புரியுதா? அப்படி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு நீ வாழவே வேண்டாம். அந்த பையல அந்த சின்ன பையல கூட்டிட்டு வந்து நீ வெளியே வச்சு பார்த்து என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுத்து என்னென்ன பண்ணணுமோ நீ பண்ணிக்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பையல தனியா போயிடுவேன் தான் தோணுது. ஏன்னா எனக்கு எனக்கு ஒரு மைண்டுக்குள்ள ஒரு விஷயம் ஓடுச்சுன்னா அது கண்டிப்பா அது அப்படியே தான் நடக்கும். அவன் வாட்டுக்கு அவன் பிள்ளைய கூட்டிட்டு இந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ண அந்த பிள்ளைய கூட்டிட்டு அவன் வாட்டுக்கு அவன் வாழ்க்கையை பார்த்து போயிடுவான். அவன் தனியா போயிட்டா தான் தாராளமா அவர் போக வர என்ன வேணுமோ நீ நல்லா கூட விளையாண்டுட்டு ஒரு நாள் முச்சூர் கூட நீ இருந்துட்டு வான்னு சொல்லி சொல்லிடுவேனே, நானே சமைச்சு கொடுத்து விடுவேனே. பாவம் அந்த குழந்தை பிள்ளை என்ன பண்ணுச்சு? சரியா? நீ கடைசியில நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்க, அண்ணாதே ஒரு நாள் ரோட்ல நீ நிக்க போற. நல்ல மனுஷன் அந்த மனுஷன் எல்லாம்.